ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மாடியில் பூக்கள்லாம் இப்போ தான் பூக்க ஸ்டார்ட் ஆகிருக்கு. அது பறிக்கிற மாதிரி இருக்க பூக்கள்லாம் பறிச்சுட்டு அப்படியே என்னென்ன பூக்கள்லாம் இருக்குங்கிறதே பார்த்துடலாம். இது சாண்டல் கலர் ரோஸு, இப்போ தான் எல்லாமே தலையிறாங்க. இது seven day rose. Seven day ரோஸ்லேயே இப்போ தான் குட்டி குட்டியாக மொ மொக்கு எடுக்குது, புது தளிராக வருது. இது வந்து பவளமல்லி. இதுதான் நான் ஃபஸ்ட் டைமும் மொட்டா பார்க்குறது. இது யார் ஃபஸ்ட் டைம் மொட்டா பார்க்குறங்கிறவங்களுக்கும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது button rose variety, pink with white. இதுவும் நம்மளுக்கு பூ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவும் இன்னொரு வகையான சாண்டில் ரோஸ் தான். அதில் ஒன்று இருக்குது, அதை ஒன்றையும் பறிச்சுக்கலாம். க்ரீன் ரோஸு, க்ரீன் ரோஸு இப்போ தான் தலைய ஆரம்பிச்சிருக்கு. அதுலேயும் நம்மகிட்ட ரெண்டு செடி இருக்குது, மூணு பூ இருக்குது. இது இன்னொரு செடி, இங்கே பாருங்கள், இதுலேயும் ஒன்று இருக்குது, பறிச்சுக்கலாம். உங்களுக்கு மொட்டையும் காட்டுறேன் பாருங்கள், க்ரீன் கலரில் தான் இருக்கும். இது பட்டன் ரோஸ் வெரைட்டி. பூவு கொஞ்சம் இது நல்ல மணமாக இருக்கும். இதில் இப்போ நிறையா மொட்டு இருக்குது. டெய்லி நம்மளுக்கு பூ கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க இவங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு பூ கிடைக்கிது தினமும். இதை தரையில் வச்சா இதை விட நல்லா கொஞ்சம் மரமாக வரும், நிறைய பூ கொடுக்கும். நம்ம பேக்கில் தான் வச்சுருக்கோம். இதுக்கு மேலே இப்போ எல்லாம் தேங்காய் நார் போட்டு விட்ருக்கேன், ரொம்ப வெயில் இருக்கனால. இது பிங்க்கு, இது புதுச்சா புது வரவு. இதுலேயே நிறையா மொக்கு எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த செடியில் கரெக்டாக பத்து மொட்டு இருக்குது. பறிக்கிற மாதிரி ஒரே ஒரு பூ தான் இருக்குது. பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது. ஒன்று மட்டும் அதை பறிச்சுக்கலாம். எல்லோ இது இது இன்னொரு லேயர் மலரட்டும், அதுக்கப்புறம் நம்ம இதை பறிச்சுக்கலாம். இதுலேயே மூணு இருக்குது. பூவெல்லாமே நல்லா அழகாக இருக்குது, பெரிய பெரிய பூவாக வருது. அந்த உரம் கொடுத்ததுக்கப்புறம் கிடச்ச ரிசல்ட்டு தான் இது எல்லாமே. எருவாச்சி அதில் எவ்வளோ மொட்டு இருக்குது பாருங்கள். வெயில் காலத்தில் தான் நம்மளுக்கு எருவாச்சி நல்லா பூ கொடுக்குறாங்க. இது அல்லி செடி வந்து கீழே இருந்தது டப்பு தான் இது. நம்ம மேலே கொண்டு வந்து வச்சுட்டோம். ஒரே ஒரு குட்டி நாற்று தான் வச்சேன். வெயிலில் வச்சதுக்கப்புறம் தான் நல்லா பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. பன்னீர் ரோஸு அதுலேயே ஒன்று இருக்குது, பறிச்சுக்கலாம். பக்கத்தாலே பாருங்கள் ரெண்டு மொட்டு இருக்குது. நாளைக்கு மலர்ந்துருது ரெண்டும். இது எல்லோ அண்டு கொஞ்சோண்டு ஃபேண்டா கலர் மாதிரி மிக்சுடு. இதுலேயும் பாருங்கள் மொட்டு இருக்குது, பக்கத்தாலே ரெண்டு மொட்டு இருக்குது. இப்போ சிங்கிள் ரோஸ்லாம் கிடையாது, ரெண்டு ரெண்டு மொட்டோட தான் இருக்கிறாங்க. இதையும் ஒன்று பறிச்சுக்கலாம். இது காஷ்மீர் ரோஸு. இதில் கரெக்டாக எட்டு மொட்டு இருக்குது. ஒரே ஒரு பூ தான் மலர்ந்துருக்கு. இது ஒரே ஒரு தாவு தான்.
ஒயிட் ரோஸு ஒயிட் ரோஸில் இப்போ தான் தலைய ஆரம்பிச்சிருக்கு. இதுலேயே ரெண்டு பூ இருக்குது. ஒன்றை பறிச்சுக்கலாம், இன்னொரு இன்னொரு சுற்று மலரட்டும், அதுக்கப்புறம் அதை பறிச்சுக்கலாம். பாருங்கள், இது கொஞ்சம் மொட்டாக இருக்காங்க, இவங்க மலரட்டும். பிளாக் கலர் ரோஸு இப்போ இதை பறிச்சிடலாம். இதை பறிக்காம விட்டால் அப்படியே கலர் சேஞ்ச் ஆகி கொஞ்சோண்டு டார்க் மெரூனாக வந்து லைட்டாக பிளாக் ஷேடோ அடிக்குது. இதுலேயும் மட்டும் நிறையா எடுத்திருக்கு, நிறையா கிளைகள் இருக்குது. இது ஒரு எல்லோ செடி தான். இது பூச்சி தாக்கத்தில் வந்தது. இப்போ நல்லா ஆயிடுச்சு செடி. பூ பாருங்கள், கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்குது மொட்டு. இன்றைக்கான அறு அறுவடை இவ்வளோ தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.